வணக்கம். நேற்று ஒருத்தவங்க வந்து ஹோம் டூர் போடுங்கன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு, ரொம்ப thanks. நான் இன்றைக்கி வந்து சும்மா ஷார்ட்டாக எங்கள் திண்ணையை மட்டும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் லாங் வீடியோவில் போடுறேன். இந்த ம மரம் இதெல்லாம் வந்து பெரியவங்க வச்சுருந்தது. அதெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கு. வீடு இருபது வருஷமாக பூட்டி இருந்துச்சு, பதினஞ்சு வருஷமாக. அதனால் கரையான் அப்படி இருந்துச்சு. ஆனாலும் அவ்வளோ கரையான்லையும் இந்த ம மரம், இந்த கட்டில், இந்த பெஞ்சு இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுதான். அப்புறம் காலையில் டிஃபன் வந்து இட்லி, தேங்காய் சட்னி. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் என் ஹஸ்பண்ட் தான் செஞ்சார். நான் இதை எடுத்து மட்டும்தான் காமிக்கிறேன். வந்து இட்லி, தேங்காய் சட்னி, அவ்வளோதான். மதியம் வந்து சாதம் மட்டும்தான் நாங்கள் வச்சோம். மற்றபடி அவரைக்காய் சாம்பார், க பொரியல், கேரட் பாயசம் எல்லாம் எங்கள் ஓர்படி கொடுத்தாங்க.